ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். rajayogam ஏற்பட மார்கழி மாதத்தில் முதல் நாள் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதினாறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகிற திங்கட்கிழமை மார்கழி முதல் நாள். தீபம் அப்படின்னாலே பலருக்கும் கார்த்திகை மாதத்தை தான் ஞாபகத்துக்கு வரும். கார்த்திகை மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய மார்கழி மாதமும் த எல்லாருமே நம்ம வீட்டில் நிலைவாசலில் காலை நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். நம்முடைய வீட்டு வாசலில் கோலமிட்டு சாணத்தில் பிள்ளையார் பிடிச்சு வச்சு அதில் ஒரு பூசணி பூ இல்லை செம்பருத்தி பூ வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இப்படி செய்யறதுனால நமக்கு பல நன்மைகள் உண்டாகும். தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்கக்கூடியது மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் தேவர்கள் நம்முடைய பூலோகத்திற்கு வருவாங்க. அதனால் மார்கழி மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இப்படி செய்யறதுனால நம் வீட்டில் அனைத்து தேவர்களும் வந்து அருளாசி புரிவாங்க அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் பலரும் மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வீட்டில் பூஜை செய்யறதும் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யறதையும் வழக்கமாக வச்சிட்ருக்கோம். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தில் நம் வீட்டின் நிலைவாசலில் காலையில் தீபம் ஏற்றுவது அனைத்து தெய்வங்களையும் ஆகர்ஷணம் செய்வதற்கு இணையான ஒன்று. மார்கழி மாதம் முழுவதுமே தீபம் ஏற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மார்கழி மாதத்தின் முதல் நாள் மட்டுமாவது நிலைவாசலில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றணும். நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணிக்குள்ள இந்த தீபத்தை ஏற்றணும். சூரிய உதயம் ஆவதற்கு முன்னாடி ஏற்றணும். உங்கள் வீட்டு நிலைவாசலில் ஒரு வெற்றிலை வைத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அந்த வெற்றிலை கிழிஞ்சிருக்கக்கூடாது. நல்ல வெற்றிலையாக புது வெற்றிலையாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த தீபத்தை வடக்கு பார்த்தவாறு ஏற்றணும். இப்படி நிலைவாசலில் தீபம் ஏற்றினதுக்கப்புறம் வீட்டு பூஜை அறைக்குள்ள தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த முறையில் மார்கழி மாதத்தின் முதல் நாள் வெற்றிலை வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நமக்கு வெற்றிகள் உண்டாகும். இதனால் rajayogam ஏற்படும். இந்த ஒரு தீபத்தை நம்முடைய நிலைவாசலில் மார்கழி மாதத்தின் முதல் நாள் அன்று முழு மனதோடு அனைத்து தெய்வங்களையும் நினைத்து ஏற்றுவதனால அனைத்து தெய்வங்கள் தெய்வங்களோட அருளும் நமக்கு கிடைக்கும். ராஜயோகமான வாழ்க்கை நமக்கு அமையும். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும், பண வரவு அதிகரிக்கும். வீட்டில் உள்ள அனைத்து வீட்டில் உள்ளவங்க அனைவருமே ஆரோக்கியமாக இருப்பாங்க. சுபிஷத்தோடு இருக்கும் நம்ம வீடு. சகல செல்வங்களும் கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது வந்து என்றைக்குமே வீண் போகாது. அதுவும் மார்கழி மாதத்தின் முதல் நாளில் இந்த வெற்றிலையை கொண்டு தீபம் ஏற்றும் பொழுது நமக்கு வெற்றியை தான் கொடுக்கும். முழு மனதோடு இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்கள். நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படாதை நீங்கள் கண்கூடா உணரலாம். மார்கழி மாதத்தின் நாளைய தினம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த ஒரு தீபம் ஏற்றுங்க. அனைத்து அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.